விடிஞ்சிருச்சு காலையிலேயே சூரிய பகவான் தோன்றுகிறார், தோன்றுகிறார், தோன்றுகிறார். நல்லா இருக்கேன். சூரியன் ரொம்ப பளிர்னு இருக்கிறது. அந்த முன் அந்தமின்றி நின்றதை எங்கனே உரைப்பது? அந்தமின்றி நின்றதை எங்கனே உரைப்பது? எந்த அச்சில் நின்றுட்டுருக்காருன்னு தெரியலையே. பார்ப்போம். சிவ சிவா, அவ்வளோ அருமையாக இருக்குது காட்சி முறைகள் எல்லாமே. புது ஆறு. புடலங்காய் தோட்டம் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இங்கே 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 புடலங்காய் தோட்டம். ஐயா, ரெண்டு காய் காய்ச்சிருக்கு, ரெண்டு காய் காய்ச்சிருக்கு. வேற எங்கே? இதெல்லாம் சைடில் இருக்குது. பிஞ்சு விட்டுட்டுருக்கு. ஒன்று, ரெண்டு, ரெண்டு, மூணு, நாலு. சூப்பராக பிஞ்சு விடுதே. காலை வணக்கம்.